எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் avaniavittam எப்பொழுது, poonool மாற்றுவதற்கு ஏற்ற nallaneram எது என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வேதம் படிப்பவர்களுக்கு மிக முக்கியமான நாளாக avaniavittam இருக்கு. ரிக் யஜூர் வேதங்கள் படிக்கிறவங்க இந்த நாளில் படிக்கவும் ஆரம்பிப்பாங்க. வேதங்கள் அவதரித்த நாளாக avaniavittam சொல்லப்படுறதுனால இந்த வேதங்களை போற்றி பூஜை செய்து வணங்கும் நாளாகவும் இந்த நாள் அமையுது. ரிக் யஜூர் வேதம் பயின்ற வேதியர்கள் மட்டுமே poonool மாற்ற பயன்படுத்தி கொள்ளும் நாளாக avaniavittam இருக்கு. வேதங்களை வழிபாடு செய்வதற்குரிய இந்த நாள் இந்த ஆண்டு எந்த நாளில் வருது, poonool மாற்றிக்கொள்ள nallaneram இது, இந்த நாளில் நடத்தப்படும் உபகர்மா சடங்கின் முக்கியத்துவம் என்ன என்பது பற்றி இப்ப பார்க்கலாம். avaniavittam என்பது பிராமண குலத்தவர்களின் மிக முக்கியமான நாள். இந்த நாளில் poonool மாற்றிக்கொள்வது வழக்கம். ஆவணி மாதத்தில் பௌர்ணமியும் அவிட்டம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே ஆவணி அவிட்டமாக நாம கொண்டாடுறோம். இது வேதங்கள் அவதரித்த நாளாகவும் இந்த நாளில்தான் பெருமாள் ஹயக்ரீவராக அவதாரம் எடுத்து வேதங்களை அசுரர்களிடம் இருந்து மீட்டதாகவும் புராணங்கள் சொல்லுது. அதனால நாம இதை ஹயக்ரீவ ஜெயந்தி என்று கொண்டாடுவதும் உண்டு. avaniavittam அன்று ஏதாவது ஒரு கோவிலில் அல்லது நீர்நிலைகளுக்கு அருகில் புரோகிதர்கள் ஒரு குழுவாக அமர்ந்து மந்திரம் சொல்லி பூணூலை மாற்றுவாங்க. இப்படி poonool மாற்றும் சடங்கிற்கு பிறகு புதியதாக வேதங்கள் படிக்கவும் ஆரம்பிப்பாங்க. இதற்கு உபகர்மானு பேரு. கர்மா என்றால் கண்கள்னு அர்த்தம். உபகர்மானா நமக்கு இருக்கும் இரண்டு கண்களோடு சேர்த்து இறைவனை அறிவதற்கு மூன்றாவதாக ஞானம் என்ற ஒரு கண் தேவை. அந்த கண்ணை வேதங்களை கற்பதின் மூலமே பெற முடியும். இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் ஒரு பந்தத்தை ஏற்படுத்தவும் அதற்கு வழிகாட்டுவதற்கும் செய்யப்படும் சடங்கே உபகர்மான்னு அழைக்கப்படுது. ரிக் யஜூர் சாம அதர்வணம் என்று 4 வகையான வேதங்கள் இருக்கு. இதில் ரிக் யஜூர் என்ற 2 வேதங்களும் மேஷம் ஆரம்பித்து துலாம் வரையிலான ராசிகளுக்கு உரியவை. சூரிய பகவான் சிம்ம ராசியில் பயணிக்கும் ஆவணி மாதத்தில் ரிக் யஜூர் வேதங்கள் தோன்றியதாகவும் சொல்லப்படுது. இந்த வேதங்களை கற்றவர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்ளும் நாளாக avaniavittam சொல்லப்படுது. புதியதாக வேதம் படிக்கிறவங்களும் இந்த நாளில் ஆரம்பிப்பதும் வழக்கம். இந்த ஆண்டு avaniavittam ஆகஸ்ட் 19ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அன்றைய தினம் அதிகாலை 3:07 ஆரம்பித்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி காலை 1:09 வரை பௌர்ணமி திதி இருக்கு. அதே நேரம் அன்று காலை 9:09 பிறகுதான் அவிட்டம் நட்சத்திரம் ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் 20ஆம் தேதி காலை 7:50 வரை மட்டும்தான் அவிட்டம் நட்சத்திரம் நீடிக்குது. இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யும் காரியங்களுக்கு நாள், நட்சத்திரம், கிழமை எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இதன் அடிப்படையில் அன்றைய தினம் அதிகாலை 4:32 மணிக்கு ஆரம்பித்து 5:20 வரை பிரம்ம முகூர்த்தம் நன்றாகவே இருக்கிறதுனால அந்த நேரத்தில் poonool மாற்றலாம் என்றே சொல்லப்பட்டு இருக்கு. அதற்கு பிறகு 12 முதல் 1 மணி வரை nallaneram இருக்கிறதுனால இந்த நேரத்திலும் poonool மாற்றலாம். பகல் 1 மணி வரையிலான நேரங்கள் சாதகமா இருக்குன்னா அந்த நேரத்திலும் poonool மாற்றலாம். எப்படி இருந்தாலும் பகல் 1 மணிக்கு முன்பாக poonool மாற்றிக்கொள்வது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆவணி அவிட்ட கொண்டாட்டம் எப்பொழுதுமே நீர்நிலைகளில் தான் இருக்கும். வசதிக்கு ஏற்ற மாதிரி ஆற்றங்கரை, குளக்கரை என்று ஏதாவது ஒரு நீர்நிலைக்கு சென்று அங்கு குளித்துவிட்டு இந்த சடங்கை செய்வாங்க. விநாயகர் வழிபாட்டோடு ஆரம்பிக்கும் இந்த விரதமானது புண்ணியாவாகனம் செய்து முடித்த பிறகு பஞ்சகவ்வியம் குடித்து நிறைவும் செய்யப்படும். உடல், உள்ளம், இருப்பிடம் ஆகியவற்றை சுத்தமாக்கிக் கொள்வது கட்டாயம். கிழக்கு திசை நோக்கி வாழை இலையை போடணும். அந்த இலையை சுத்தம் செய்து அரிசியை பரப்பி வைக்கணும். அரிசியின் மீது 7 கொட்டைப்பாக்கு வைத்துவிட்டு சப்த ரிஷிகளை வரவழைக்கும் மந்திரங்களை உச்சரிப்பாங்க. அதற்கு பிறகு மன தூய்மையோடு தீப ஆராதனையும் காமிக்கணும். ஏற்கனவே செய்த நைவேத்தியத்தை படைத்து பஞ்சபூதங்களை வழிபாடும் செய்யணும். திருமணம் ஆகாத ஆண்கள் தங்களுடைய பூநூலை குருவுக்கும் வயதில் மூத்தோருக்கும் தானம் செய்யணும். அதே நேரம் புதியதாக poonool போட்டுக்கிறவங்க முதலில் தேவர்கள் மற்றும் ரிஷிகளுக்கு தர்ப்பணம் செய்வாங்க. தந்தையை இழந்தவர்கள் முன்னோர்களுக்காக எள், அரிசி போன்றவற்றை நீரில் விட்டு தர்ப்பணம் செய்வாங்க. இதை செய்த பிறகு poonool புதுப்பித்துக் கொண்டு வேதங்களை படிக்கவும் ஆரம்பிப்பாங்க. இந்த நாளை வேதங்களை படிக்க தொடங்க ஏற்ற நல்ல தினம்னும் சொல்லப்படுது. குறிப்பாக இந்த தினத்தில் முறையாக விரத நியமங்களை பின்பற்றி poonool அணிந்தவர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாதுன்னும் சொல்லுவாங்க. அவங்களுடைய குடும்பத்தையும் துன்பங்கள் நெருங்காதாம். பகைவர்கள் செய்யும் கெட்ட காரியங்களில் இருந்து விலக்கி வைக்கப்படுவார்கள் என்பதும் நம்பிக்கை. பூநூலில் 4 வகைகள் இருக்கு. அவை கள்ளப்பூணூல், கிரகஸ்தர் poonool, பிரம்மச்சாரி poonool, சஷ்டியப்த பூர்த்தி poonool. poonool அணிய போகும் ஆண் சிறுவனாக இருக்கும் பொழுது பிரம்மச்சாரி என்ற அந்தஸ்து இருக்கும். இந்த ஸ்தானம் அவருக்கு கொடுக்கப்பட்ட பிறகு வேதங்களை படிக்கணும். குறிப்பாக பிரம்மச்சரிய விரதம் பின்பற்றணும். poonool அணிவதற்கு சில விதிகளும் உண்டு. அதன்படி பிரம்மச்சாரி poonool அணிந்த நபர் உபநயன விழாவில் poonool அணிந்து கொண்டால் அதற்கு பிறகு அதனை கழற்றவும் கூடாது. அதே நேரம் உபநயன விழாவில் poonool அணியாமல் avaniavittam நாளன்று சாஸ்திரமாக போட்டுவிடப்படும் பூநூலை கழற்றலாம். இப்படி அவிழ்த்து கொள்ளும் பூநூலை தான் கள்ள பூநூல்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகாதவருக்கு பிரம்மச்சாரி poonool அணிவிக்கப்படுது. பிரம்மச்சாரி poonool கள்ள பூநூலில் 3 நூல்கள் சேர்த்து கட்டுவாங்க. இதற்கு மத்தியில் பிரம்ம முடிச்சு போடப்படும். கிரகஸ்தர் பூநூல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். திருமணம் செய்தவர்களுக்கு கிரகஸ்தர் poonool அணிவிக்கப்படும். இதுல 6 நூல்கள் சேர்த்து முடிச்சு போடுவாங்க. சஷ்டி அப்த பூர்த்தி பூணூல்னா என்னன்னு பார்க்கலாம். 60 வயதிற்கு பிறகு சஷ்டி அப்த பூர்த்தி என்று சொல்லப்படும் 60ஆம் கல்யாணம் செய்தவர்களுக்கு மட்டுமே சஷ்டி அப்த பூர்த்தி poonool போடப்படும். இதில் 9 நூல்கள் சேர்த்து கட்டி பிரம்ம முடிச்சு போடுவாங்க. பிராமணர்கள் avaniavittam அன்று விரத நியமங்களை முறையாக பின்பற்றி poonool போட்டுக்கொண்டால் எல்லா துன்பங்களில் இருந்தும் விலக்கி காக்கப்படுவார்களாம். அவர்களின் குடும்பத்தை எந்தவித துன்பங்களும் அணுகாது என்பதும் ஐதீகம். இந்த நாளில் poonool அணிபவர்களுக்கு பகைவர்களின் தொல்லையே இருக்காதாம். வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் மென்மேலும் உண்டாகும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.